கிருபையின் கீழ் செழிப்பது எவ்வாறு? தேவனுடைய கிருபை நம்முடைய செழிப்பிலே எப்படி பங்கு வகிக்கிறது? அல்லது கிரேஸ் பேஸ்ட் ப்ராஸ்பெரிட்டி. இந்த பணங்கிறது ஒரு அற்புதமான ஒரு டூல். இது இது இருந்ததுன்னா நாம் தேவனுக்கென்று வல்லமையான காரியத்தை இந்த பூமியில செய்ய முடியும். உங்கள் காதுகள் கேட்க தேவன் பேசுறாரு, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆதாமின் கீழ்ப்படியாமை உங்களுக்கு சாபத்தை கொண்டு வந்தது, கிறிஸ்துவின் கீழ்ப்படிதல் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. சாபங்கிறது நல்லா இருக்கிற ஆளை ஒண்ணுமில்லாம பண்ணிடும், அதான் சாபம். இப்ப ஆசீர்வாதமும் ஒரு வல்லமை தான். அது உங்க மேல வரும்பொழுது என்ன ஆகும்? ஒண்ணுமில்லாத ஆளை நல்லாகிற வரைக்கும் அது விடாது. That is the power of the blessings. ஏதோ போயிட்டு தான் இப்படி இந்த குடும்பம் இப்படி கெட்டு போயிட்டு திடீர்னு இப்படி ஒரு இதாகி போச்சுங்குவாங்க. அது மாதிரி இனிமே வந்து இது நல்ல விஷயம் நடக்கும்போது என்னன்னு தெரியலங்க, திடீர்னு இப்படி ஒரு நன்மை அவங்களுக்கு வந்துட்டு, திடீர்னு ஒரு வாழ்வு வந்துட்டு, திடீர்னு ஒரு ஒரு உயர்வு அந்த பிள்ளைகளுக்கு வந்துட்டு, அந்த விதமா அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆமென். ஆபிரகாம் கிட்ட குறை இருக்குது, ஆனா கூட ஆபிரகாமை காப்பாத்துறாரு. அப்போ ஆபிரகாம் வாழ்க்கையை பார்க்கும்போது ஒண்ணு தெளிவா தெரியுது, தேவனுடைய ஆசீர்வாதமே அவனை செல்வந்தனாக மாற்றினது. அப்போ இந்த ஆபிரகாம் உத்தமனும் அல்ல, இந்த ஆபிரகாம் திறமையானவனும் அல்ல, ஆனால் இவன் செல்வவானாய் இருந்தான். முற்றிலும் தேவனுடைய கிருபையினாலே இது நடந்த ஒரு காரியமாக இருக்கிறது. இப்ப சாபம் வந்து நல்லவன் கெட்டவன், அவன் படிச்சவன் படிக்காதவன், நெட்ட குட்டை கட்டை இதெல்லாம் பார்க்காது. வந்துட்டுனா வந்ததுதான், அழிச்சு போடும். ஆசீர்வாதமும் அப்படிதான், வாழ வச்சு போடும். ஆமென். சாபம் என்கிற உள்ள ஒரு வல்லமை மனுஷனுடைய வாழ்க்கையில வேலை செஞ்சு அவனை தரித்திரனாக்கி வச்சிருக்கு. இப்ப இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவையும் மரணத்தையும் உயிர்த்தெழுதையும் ஒரு மனிதன் விசுவாசிக்கும் பொழுது அந்த வல்லமையிலிருந்து விடுதலையாகி ஆசீர்வாதம் என்கிற வல்லமை அவன் மேல் வருகிறது. தேவனே என்னை ஆசீர்வதிக்கிறார், தேவனே என்னை பெருக செய்கிறவராக இருக்கிறார். இது உங்க மனசுக்குள்ள வரும்பொழுது ஒரு புத்தி கெட்டாத சமாதானம் உள்ள வரும். எதை பார்த்து பயப்பட மாட்டேன், அவர் தான் ஆசீர்வதிக்கிறார், அவர் தான் என்ன பெருக வைக்கிறார்.